Idly யை சமைக்கிறதுல ஒரு அருமையான முறை இருக்கிறது. இதுவரைக்கும் நீங்கள் யாரும் கேள்விப்பட்டு மாட்டீங்க. ராஜாக்குன்னு தனியாக சமைப்பான், அது ராஜ விருந்து என்று சொல்வார்கள். படை வீரர்களுக்குன்னு தனியாக சமைப்பார்கள். இப்போ அப்படி இருக்குது. ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் சமையல், த்ரீ ஸ்டார் ஹோட்டல் சமையல், ரோட்டு கடை சமையல் அப்படின்னு சொல்லிட்டு விருந்தினர்களை மகிழ்விப்பதற்காக தரமான உணவுகளை கொடுக்க வேண்டும் என்று அந்த காலத்திலேயே ராஜ விருந்துகள் என்று ஒன்று இருந்தது. அது நமக்கும் சாப்பிடலாமே, ஏன் சொல்லிக் கொடுக்கக்கூடாது? எனக்கு ஒரு வைத்தியர் சொல்லி கொடுத்தார். ஒரு அருமையான முறையை சொல்கிறேன் கேளுங்களேன். மிக அருமையான Idly வேணும் அப்படின்னு சொன்னால் தண்ணீருக்கு பதிலாக இளநீரை ஊற்றுங்கள். இளநீர் ஊற்றி அதில் Idly சுடுங்க. தண்ணி போட்டுறீங்க, தண்ணி வந்து ஊற்றுறீங்களே, அதுக்கு பதிலாக இளநீரை ஊற்றிங்க. இளநீரை ஊற்றி மாவாட்டணும். இளநீரை ஊற்றி மாவாட்டணும். தண்ணியை வந்து ஊற்றக்கூடாது. தண்ணியில் ஊற வச்சுக்கோங்க. தண்ணியில் ஊற வச்சுட்டு மாவாட்டும் போது இளநீரை கலந்து மாவாட்டி அதன் பிறகு Idly எப்படி தெரியுமா சுடணும்? தண்ணி ஒரு பங்கு, பால் ஒரு பங்கு. வேக வைக்கிறதுக்காக தண்ணி ஊற்றுவீங்க இல்லையா Idly குண்டான்ல, அந்த Idly பாத்திரத்தில் தண்ணீரையும் பாலையும் கலந்து அதன் மீது நீங்கள் வேடு கட்டி இட்லியை வேக வைத்து சாப்பிட்டு பாருங்கள். இது மன்னனுக்கான உணவு. இது மன்னனுக்கான உணவு. எல்லோரும் இந்நாட்டு மக்கள், எல்லோரும் இந்நாட்டு மன்னர்கள் என்று இன்றைக்கு சொல்லுகிறார்கள். ஏன்னா நமக்கு ஓட்டு உரிமை இருக்கு இல்லையா, நாம தான் மன்னர்கள். உணவையே மன்னன் போல சாப்பிடலாமே. மன்னன் போல் சாப்பிட்டால் அறிவு வளரும். ஏனென்று சொன்னால் ஒரு நாட்டையே நிர்வகிக்கக்கூடியவனுக்கு அத்துணை அறிவுகளும் வேணும். அவனுக்கு வந்து புவியியல் தெரிஞ்சிருக்கணும், மருத்துவம் தெரிஞ்சிருக்கணும், படை வீரனை நடத்துவதற்கான அறிவு இருக்க வேண்டும், சண்டை தெரிந்திருக்க வேண்டும், கணக்கு தெரிந்திருக்க வேண்டும். கஜானாவை காலி பண்ணிடுவான் இல்லையா? அதனால் எல்லா அறிவும் மன்னனுக்கு இருக்க வேண்டும். ஒரு பல்கலைக்கழகத்தில் என்னென்ன பாடங்களெல்லாம் சொல்லிக் கொடுக்கிறார்களோ அத்துணை விஷயங்களும் ஒரு மன்னனுக்கு இருக்க வேண்டும். நான் சொல்கிற மாதிரி இட்லியை நீங்கள் சுட்டு சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு மூளை வளர்ச்சி, மூளையினுடைய நினைவுத்திறன் வளர்ச்சி அதிகமாக இருக்கும். இட்லியை இளநீர் கொண்டு ஆட்டி அந்த மாவை அதை பாலும் தண்ணியும் கலந்து அந்த தண்ணீரில் வேக வைத்து சாப்பிட்டு பாருங்கள். இது ராஜ உணவு. என்ன உணவு? ராஜ உணவு. ஏன் செய்ய முடியாது? பர்கருக்கும் பிசாவுக்கும் பரோட்டாவுக்கும் செலவழிக்கிறீர்களே, இதற்கு செலவழித்து பாருங்கள். உங்களுடைய உடம்பு எப்படி மினுமினுக்கிறது என்று பாருங்கள். நீங்கள் பியூட்டி பார்லருக்கே போக வேண்டாம், பியூட்டி பார்லருக்கே போக வேண்டாம். பொம்பளைங்க அவசியம் செஞ்சு சாப்பிடுங்க. உங்கள் முகம் அப்படியே மல்லிகைப்பூ Idly மாதிரி பளபளப்பாக இருக்கும்.
திரும்பவும் சொல்கிறேன், இளநீரில் Idly மாவை ஆட்டுங்க. பாலும் தண்ணியும் கலந்து அதில் Idly வேக வைங்க. உண்மையாகவே உங்களுடைய உடம்பு தக தகவென்று தங்கம் போல் மின்னும். இது நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா உடனடியாக இளநீர் கிடைக்காது. ஆனால் பால் கிடைக்கும் எல்லாருக்கும், இளநீர் கிடைக்காது. அதனால் சாதாரணமாக மாவாட்டி வச்சுருக்கீங்க இல்லையா, பாலும் தண்ணியும் கலந்து அதில் வந்து இட்லியை வேக வச்சுக்கோங்க. இது எல்லாரும் செய்ய முடியும். இதுவே ஒரு ராஜ உணவு தான், ஒரு குறுநில மன்னருக்கான உணவு. ஏற்கனவே நான் சொன்னது மாமன்னனுக்கான உணவு. சாதாரணமாக பாலையும் தண்ணியும் கலந்து வேக வைக்கிற உணவு குறுநில மன்னருக்கான உணவு. ஆக மொத்தம் நம்ம மன்னராக இருப்போம் இட்லியை சாப்பிட்டு.